Hi guys, today's sentence. First one, bank, வங்கி. Second one, batter, இடி. Third one, become, சாந்தமாக்கு. Fourth, befoul, அசிங்கமாக்கு. Fifth, befriend, நட்பு. Sixth, behead, தலை துண்டிக்கவும். Seventh, belabor, வேலை செய்பவர். Eighth, below, கீழே. Ninth, belong, உரிமைப்படு. Tenth, bewitch, மயக்கு. 11th, blind, குருடர். 12th, board, பலகை. 13, boil, கொதி. 14, book, புத்தகம். 15, border, எல்லை. 16, bother, தொந்தரவு. 17, box, பெட்டி. 18, brand, வியாபார குறி. 19, brush, தூரிகை. 20, bump, வீக்கம். Thank you guys. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.